Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உளுந்தாம்பட்டு, காவனூர், கரும்பூர், அவியனூர், பைத்தம்பாடி, எனதிரிமங்கலம், அக்கடவள்ளி என பல்வேறு இடங்கள்ல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல விவசாயிகள் வந்து நெல்லை வந்து பயிரிட்டு வராங்க. இந்த நிலையில விவசாயிகளோட குறுவை பட்டத்துல அறுவடை செய்த நெல்மணிகளை வந்து பாத்தீங்கன்னா உளுந்தாம்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்துல டிராக்டர் மூலம் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகளை அங்க வந்து கொண்டு வருகின்றனர். இதன்படி பாத்தீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்துல நாளொன்றுக்கு 200 முதல் 300 நெல் மூட்டைகள் மட்டுமே ஊழியர்கள் எடை போடுவதாக அங்க வந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் வந்து விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகளை வந்து எடை போடாமல வியாபாரிகள் வந்து அந்த நெல் மூட்டைகளை முக்கியத்துவம் கொடுத்து ஊழியர்கள் எடை போடாமல் அந்த இடத்துல கொள்முதல், அதாவது கொண்டு வர நெல்லை வந்து முறையான எடை போடாமல் அந்த இடத்துல தேக்கமடைந்து வைத்ததன் காரணமா கடலூர்ல கடந்த 2 தினங்களுக்கு மேலாக இரவு நேரங்களில் திடீரென பெய்த கனமழையின் காரணமா அந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் அனைத்துமே நனைந்து சேதமாயிருக்கின்றது. மேலும் வந்து அந்த மழையில் நனைந்த நெல்மணிகளுக்கு உலர வைக்க இடம் இல்லாமல் விவசாயிகள் வந்து ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. மேலும் இது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா நெல்மணிகள் கொட்டக்கூட அந்த கொட்டப்பட்ட இடத்தை சுற்றியுமாவே சேரும் சகதியுமா இருக்கிறதுனாலையும் விவசாயிகள் வந்து ரொம்ப அவதி அடைந்திருக்கிறாங்க. இதன் காரணம் ஏன்னா கஷ்டப்பட்டு அந்த நெல் மூட்டைகளை கொண்டு வந்து நேரடி கொள்முதல் நிலையத்துல எடை போட்டு விற்பனை செய்து வரும்போது அதற்கான உரிய நடவடிக்கைகள் இல்லை என்ற வருத்தத்தில் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனவே அரசு வந்து உடனடியா அந்த இடத்துல அரசு நெல் கொள்முதல் நிலையத்துல விவசாயிகள் நெல் மூட்டைகளை பாதுகாத்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட அங்கிருந்தக்கூடிய 100க்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் வந்து அந்த மழையில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. இதனால் விவசாயிகள் கண்ணீர் வடிக்கின்ற சூழலை பார்க்க முடிகிறது. அரசு அந்த இடத்துல சிமெண்ட் தளம் அமைத்து அதற்கான நேரடி கொள்முதல் நிலையத்துல கொண்டு வரக்கூடிய நெல் மூட்டைகளை வந்து அரசு உரிய முறையில மூட்டை எடுத்து அதை எடை போட்டு எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விவசாயிகள் வைக்கின்றனர்.